திருவடி வணங்குகின்றேன் அப்படின்னு எல்லாரும் பொதுவாக சொல்லுகின்றோம். எந்த சமயமாக இருக்கட்டுமே, பொதுவாக நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தளவுக்கு அனைவருமே பெரியவர்களுடைய கால்களில் விழுந்து வணங்குவது என்பது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக பின்பற்றுகிறோம். ஆனால் அந்த திருவடியில் வணங்குவது, திருவடியை கும்பிடுறது என்பது என்ன, எதை குறிக்குது? உமக்கு நான் அடிமை என்பதை குறிக்குது. உன்னை விட நான் கீழானவன், என்னை விட நீ மேலானவன் என்பதை தான் குறிக்குது. ஒருவருடைய காலில் விழுந்து கும்பிடுறதுங்கிறது அதுதான் அதுக்கான அர்த்தம். இப்போ நமக்கு மேலே ஒருவர் இருக்கிறார், அவருக்கு நாம் அடிமை என்பதை குறிக்கி எழுந்தது திருவடி. இந்த திருவடி என்கின்ற வார்த்தையை தான் முத்தியில நாம் பயன்படுத்துகிறோம். உயிர் திருவடி அடைகிறது, உயிர் முத்தியில இறைவனுடைய திருவடியில இருக்கும் அப்படிங்கிற பாருங்க. இந்த திருவடி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு தகுதி உடைய ஒரே சமயம் சைவ சித்தாந்தம், சுத்தாத்துவைத சைவ சித்தாந்தம் மட்டும்தான். வேற யாருக்குமே இறைவன் திருவடியை அடைந்தார் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க கொள்கையிலெல்லாம் திருவடி என்ற ஒன்று கிடையவே கிடையாது. ஏன் அப்படி சொல்லுகின்றேன்னா, திருவடி அடைவது என்பது என்னன்னா அடிப்படையில் சைவ சமயத்தை பொறுத்தளவுக்கு சாயுஜ்ய பேரு, மீண்டு வாரா வழி அருள் செய்பவன் பாண்டிநாடே பழம்பதியாக என்னார் மணிவாச பெருமான். அதாவது பதமுக்திகளெல்லாம் கடந்து சாலோக சாமீப சாரூபத்தெல்லாம் கடந்து சாயுச்சியத்தை அடைந்த ஒரு உயிரானது இறைவனிடத்தை அத்துவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதான் வேதம் சொல்லுகிறது, அத்வைதம்னு சொல்லுகிறது. இந்த அத்வைதங்கிறதுக்கு விளக்கம் செய்ய வந்த பாஷ்யங்கள்லாம் என்ன பேசுகிறார்கள்னா, இரண்டரை கலக்கும் இறைவனோட என்று பேசுகிறார்கள். அப்போ இரண்டரை என்பது அடிப்படையில் தப்பு. இரண்டு அற என்றாலே இரண்டு இல்லாமல் ஒன்றாயிரம் அர்த்தம். ஆனால் முக்தியானது அனுபவம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மத்துக்கு, அதாவது பரபிரம்ம சிவபெருமானுக்கு அனுபவம் இல்லை. ஆனால் முக்தியில் உயிர் பிரம்மமாகவே ஆயிட்டு அப்படின்னா யார் அனுபவிக்கிறது முக்தி? அப்போ முக்தியை அனுபவிக்கக்கூடிய உயிரும் அங்கே இருக்கணும். இதைத்தான் உண்மை விளக்கத்தில் முத்தியிலே மூன்று பொருளும் காட்டு என்று இதை சொல்லுகிறார் அழகாக. ரொம்ப முத்தியிலேயே மூணு பொருள் இருக்குது. பதியும் இருக்கணும், அவர் கெட்டக்கூடாது. பசு இருக்கணும், கெட்டக்கூடாது அவர். அதே போல் ஆணவ மலம் நித்திய பொருள் நாம சொல்லுகின்றோம், அதுவும் கெட்டக்கூடாது, இருக்கணும். ஏன்னா இல்லது தோன்றாது, உள்ளது அழியாது எனும் பொழுது ஆணவமலம் பாட்டுக்கு ஆணவமலம் இருந்துகிட்டு இருக்கும். அதுலேருந்து வேறுபட்டு வந்த உயிர் இறைவனிடத்தை இன்பத்தை அனுபவிக்கும். இதுதான் கான்செப்ட். இதில் இரண்டரை கலந்துறது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போ நம்ம அகச்சமயத்துக்குள்ளே வந்துருங்க. சிவாகமங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சிவசங்கராந்தவாதம், சிவசமவாதம், சிவ ஐக்கியவாதம், சிவ அத்துவிதவாதம், பாடானவாதம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உயிரானது இறைவனைப் போலவே சமமாயிடும். சமமானது எப்படி திருவடி அடையும்? அது இல்லை. இதுக்கெல்லாம் நிறைய விளக்கம் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம முழுசாக பேசணும்னா அது சிவஞான போத வகுப்பாக இருக்காது என்பதனால அது அது வந்து சங்கரப்பிரகாரண வகுப்பு அது. அப்போ சிவ சமவாதம் என்பது இறைவனைப் போல உயிர் ஐந்தொழில் செய்யும் என்கின்ற கருத்துடையவங்க. அவங்க என்ன உதாரணம் எடுத்துக்கிறாங்கன்னா, ஆச்சாரியர்கள்லாம் இறைவனைப் போல மிருத்தியும் ஜெயம் பண்ணவில்லையா, இறைவன் தான் இறந்த உயிரை எழுப்புகின்றவன், சுந்தரமூர்த்தி சாமி உயிரை எழுப்பலையா அப்படின்னு சொல்லி சங்கரப்பிரகாரணத்தில் பார்த்தீங்கன்னா இறந்த பாலகனை, முதலை உண்ட பாலகனை அவிநாசியில் எழுப்பினார் சாமி, அது சொல்லுவார்கள். அதுக்கு அழகாக உமாசிவாச்சாரியர் சொல்வார், அடப்பாவி, கரைக்கால் முதலே பிள்ளை தரச்சொல்லு காலனேன்னு தான் பாடியிருக்காரு, பிள்ளையே எழுந்துவான்னு பாடலை. அப்போ இறைவன் தான் கொடுக்கணும்னு இதில் தெரியலையா, அவர் எப்படி இறைவனே ஆனார்னு இதுக்கு சான்றாகும்னு சொல்லி மறுப்பாங்க. அது சிவசமவாதம் மறுத்தது. அதே மாதிரி சிவசங்கராந்தவாதம் மறுக்கப்பட்டிருக்கு. இறைவனோட இரண்டரை கலந்துரும், இல்லாது கலந்துரும், மிச்சம் இல்லாமல் கலந்துரும், அதுவும் கிடையாது. சிவ ஐக்கியவாதம், இறைவனோட ஐக்கியப்பட்டு விடும், இரண்டரை, அதுவும் தான், அதுவும் இல்லை என்று சொல்கின்றோம். அப்போ ஈஸ்வர அதிகாரவாதம், இதுவும் ஒரு சகச்சமயம்தான். அப்போ இறைவன் எந்த முயற்சியும் பண்ண மாட்டான் உயிர்களுக்கு அருள் பண்ணுறதுக்கு. இதைத்தான் மற்கட நியாயம், மற்சல நியாயம்னு பேசுவார்கள். இந்த வைணவத்தில் கூட வடகலை தென்கலைன்னு எல்லாம் சண்டை நடக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து தான் நம்மகிட்ட. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வர அதிகாரவாதம் என்பது மற்கட நியாயம் மாதிரி. அதாவது குரங்கு என்ன பண்ணுன்னா தன்னுடைய குட்டியை ஒன்றும் சேட்டை சர்ச்சை பண்ணாது, அது சட்டை பண்ணாது. குரங்கு தான் தாயை பிடிச்சிக்கும், குட்டி தான் பிடிச்சிக்கும், இது எங்கே வேணாலும் தாவும். ஆனால் இந்த மற்சலம் பூனை எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியை கவ்வி எடுத்து சென்று வேறு இடத்துல பாதுகாப்பாக வைக்கும். அங்கே தாய் தான் முயற்சி பண்ணது, குட்டி எந்த முயற்சி பண்ணல. அதுபோல் ஜீவாத்மா எந்த முயற்சியும் பண்ணலைனாலும், ஜீவாத்மா பக்தியே பண்ணலாம் கூட பரமாத்மா ஜீவாத்மா மீது கருணை உடையவர் தான் என்று சொல்வது மற்சல நியாயம். இல்லை, ஜீவாத்மாவுக்காக பரமாத்மா ஒன்றும் செய்ய மாட்டார், ஜீவாத்மா தான் முயற்சி பண்ணிக்கணும் என்று சொல்வது மற்கட நியாயம். இதில் ஈஸ்வர அதிகாரவாதங்கிறது மற்கட நியாயம் மாதிரி இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்போது இதில் சைவ சித்தாந்தம் மெய்கண்ட தேவநாயனார் தான் உயிரானது அத்விதம் என்பதற்கு என்ன விளக்கம் சொல்கிறார்? அதாவது சுத்த அத்விதம் என்று சிவாகமம் பேசுகிறது, மெய்கண்டார் பேசுகிறார். அதுக்கு என்ன விளக்கம்னா, சங்கராச்சாரியாருடைய அத்வைதத்தை கேவலாத்வைதம், மத்வாச்சாரியார் சொல்றத துவைத அத்வைதம், ராமானுஜர் சொல்றது விசிஷ்ட அத்வைதம். அதான் பிரம்மசூத்திரம் வேதத்தில் இதைத்தான் சொல்லுகிறதுன்னு அவங்க சொல்றதுக்கு இது மூணுமே தப்பு கிடையாது. அத்வைதம்னா அது அத்வைதம் தான். அது கேவல முன்னட்டு கொண்ட, கேவலங்கிற முன்னட்டு கொண்ட அத்வைதமும் கிடையாது, துவைதம் என்கின்ற முன்னட்டு கொண்ட அத்வைதமும் கிடையாது, விசிஷ்டாத்வைதங்கிற முன்னட்டு கொண்ட அத்வைதமும் கிடையாது. அத்வைதம்னா அது அத்வைதங்கிற வார்த்தை வேதத்தில் இருக்குது. அதனால அத்வைதம் இஸ் அத்வைதம். ஸோ கிளியராக வெறுமனே அத்வைதத்தை மட்டும் சொல்கிறதுனால தான் சுத்தமான அத்வைதம் நம்ம சொல்லுகின்றோம். நம்ம சொல்கிற சுத்தங்கிறது முன்னாடி இருக்கிற அடை கிடையாது, அதோடைய பியூரிட்டியை சொல்லுகின்றோம். வேதத்தில் சொல்லப்பட்ட அத்வைதம் இதுதான் அப்படிங்கிறதுனால சுத்த அத்வைதம்னு சொல்லுகின்றோம். இதுக்கு என்ன சொல்லுகிறார் விளக்கம்னா எப்படி அப்படின்னா, உயிரும் உடலும் போல என்று விளக்கம் சொல்லுவோம். இப்போ உயிர் ஒரு தனிப்பொருள், உடல் ஒரு தனிப்பொருள், இந்த ரெண்டு பொருளும் சம்பந்தப்பட்டிருக்கு, இதுவாகவே அது அறியப்படுகிறது. ஆனால் இரண்டும் ஒன்று கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டு கலந்துருக்கு பாருங்க. அதுதான் இப்போ என்னுடைய தீபன்னா யார்? இந்த உடம்பு தான் இப்போதைக்கு. இப்போ தீபனை போய் அழைச்சிட்டு வாங்கன்னா நான் தான் என்னை பார்த்து தான் கூப்பிடுவாங்க. இப்போ இதே சமயம் இப்போ தீபன் போயிட்டார் உலகத்தை விட்டுனாக்க தீபனுடைய பூத உடல் அப்படின்றவாங்க. இப்போ தீபன் எங்கே போயிட்டார்? இப்போ உடம்பு தான் இங்கே இருக்குது. ஆனால் இவ்வளோ நாள் அந்த உடம்பை தான் தீபனாக பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது இந்த உடம்பு வேறு தான், தீபன் உயிர் வேறு தான். ஆனால் அடிப்படையில் ரெண்டு எப்படி இருக்கு? பிரிப்பில்லாத கலந்து நிற்கிது பாருங்க. இதுதான் அத்துவித சம்பந்தம் என்று அழகாக விளக்குகிறார் நம்முடைய மெய்கண்ட தேவனார். அவ்வகையிலே உயிரும் இறைவனிடத்து பிரிப்பின்றி கலந்திருக்கும். ஏன்னா பிரிஞ்சு தனித்தனியாக இருந்ததுன்னா அத்வைதம் இல்லை. அப்போ ஒன்றாவே சேர்ந்துட்டதுனாலும் அனுபவம் இல்லை. அதாவது சாமி மட்டும்தான் இருப்பார், இரண்டரை போயிடாது. இரண்டரைனா சாமி மட்டும் தான், உயிர் அனுபவிக்க இருக்காது. அப்போ உயிர் அனுபவிக்கவும் இருக்கணும், சுவாமியும் இருக்கணும். அதே சமயம் உயிர் சுவாமியாகவே ஆயிடக்கூடாது, சாமியை போல ஆயிடக்கூடாது, சாமியோட இரண்டரை கலந்துடக்கூடாது. அப்பவும் உயிர் அடிமையாக தான் இருக்கணும், அடிமையாக தான் இருக்கும். அதனால தான் உயிர் என்றைக்குமே சுதந்திரம் அற்றது. பசுனால கட்டப்பட்டதுன்னு சொல்லுகிறது ஆகமம். இது அழகா. இதைத்தான் கேவலத்திலையும் உயிர் கட்டுப்பட்டது தான், அதாவது பிறவிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கட்டுப்பட்டது தான் உயிர் என்று ஆகமம் சொல்லுது. இப்போ சகலத்தில் பெத்த நிலையிலையும் உயிர் கட்டுப்பட்டது தான். முத்திக்கு போனாலும் உயிர் சுதந்திரம் அடையாது, இறைவனுக்கு கட்டுப்பட்டு இன்பத்தை அடைஞ்சிருக்கும். அப்போ அங்கேயும் உயிருக்கு சுதந்திரம் இல்லை. இது பாரதந்திரியம் உடையது தான் உயிர். அதனால தான் இது எப்பவுமே கேவலத்தில் இருந்தாலும் சாமிக்கு அடிமை தான், இப்போ சகலத்திலையும் சாமிக்கு அடிமை தான், முத்திலையும் சகல சாமிக்கு அடிமை தான். அப்போ மூன்று நிலையிலையுமே சாமிக்கு அடிமை தான் உயிர். இது என்றைக்குமே சாமி ஆகாது, சாமியோட கலக்காது, சாமியை போல ஆகாது. எப்பவுமே இது அடிமை தான். இதைத்தான் சுந்தரமூர்த்தி சாமி மீளா அடிமைனார். மீளா அடிமைன்னு பாட பாருங்க, மீளா அடிமை எல்லாரும் பாடுறாங்க சைவர்கள். ஆனால் விளக்கம் என்ன? இதுதான், உயிர் என்றைக்கும் அடிமை. அப்போ சுந்தரரை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் சைவ சித்தாந்தியாக மட்டும்தான் இருக்க முடியும். யார் தேவாரத்தை பாடுறாங்களோ அவங்க சைவ சித்தாந்தியா மட்டும்தான் இருக்க முடியும். இல்லைன்னா அவர்கள் இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லணும். உயிர் பெத்த நிலையிலையும் விவகாரத்திலையும் சுதந்திரம் அற்றது. அப்போ முத்தியில் சுதந்திரம் உடையதுன்னா சுந்தரமூர்த்தி சாமி சொல்கிற கருத்துக்கு விரோதமான கருத்தாக போயிடும். அப்போது உயிர் என்றைக்கும் அடிமை. அதைத்தான் சிவனடியை சேரும் முத்தி, சிவன் அடியைன்னு குறிக்கிறாங்க. ஏன்னா பரமுத்தியில் சுவாமிக்கு உருவமே கிடையாது. உருவமே இல்லாத சாமிகிட்ட போய் எப்படி முத்தியை சேர முடியும்? அடியில் இருக்கிற அடியில் இருக்கிறன்னா அடியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல அடி என்றது எதை குறிக்குது? உயிர் பிரம்மத்துக்கு, அதாவது சிவபெருமானுக்கு அடிமை என்றதான் அதுக்கான அர்த்தம். அதனால இங்கே திருவடி அடைகிறது திருவடி அடைகிறதுன்னா என்ன அர்த்தம்னா, உயிர் சிவசாயுச்சியத்தை அடைந்து பரமுத்தியை அடைந்து இறைவனை அனுபவித்து கொண்டு இருக்கும் என்பது அர்த்தம். இது சுத்த அத்வைதம் என்று மெய்கண்டார் சொல்கிறார். இதைத்தான் மீளா அடிமை என்று சுந்தரசாமி சொல்கிறாங்க. அப்போ இந்த கொள்கையை ஏற்காதவர்களெல்லாம் திருவடி என்று சொன்னாங்கன்னா அது சும்மா உலக வழக்கத்துக்காக சொல்கிறது தானே தவிர்த்து அல்லது புரியாமல் சொல்லுகின்றார்கள் அர்த்தம். அப்போ இறைவன் திருவடி, இறைவனுடைய சுவாமியோட திருவடியில் இருக்கேன், திருவடியை இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், திருவடி தான் வசதி எல்லாம் பேசுகிறான்னா அவன் சும்மா உலகத்துக்காக பேசிட்டு இருக்கான்னு அர்த்தம். மெய்கண்டாருடைய சுத்த அத்துவிதத்தை ஏற்றுக்கொண்டா தான் திருவடிங்கிற வார்த்தையை ஒத்துக்கொள்ள முடியும். அதை தான் இங்கே சிவன் அடியை சேரும் முத்தி என்று சொல்லி மற்ற முத்திகள்லேருந்து எது முத்தினா சிவன் அடியை சேருவது முத்தின்னு சொல்லி இந்த சித்தியார் பாட்டில் விளக்கியிருக்கார். இப்போ நான் உங்களுக்கு ஏது விளக்கத்துக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டேன். அது சித்தியாரில் உள்ள இவ்வளோ ஒரு விஷயமா சங்கர பிரகாரம் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. ரைட். இப்போ அடுத்தது நாம சித்தாந்த முத்தியினுடைய தன்மை என்னங்கிறத இந்த பாட்டில் சொல்றாரு பாருங்க, சித்தியார் பாட்டில்.